தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. இந்த மிடில் ஈஸ்ட்ல கிரைசிஸ் முடிஞ்சது. ஆனால் அது எப்போ திரும்பி ஆரம்பிக்க போது தெரியல, இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. ஆனால் ரஷ்யா யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். The biggest ever Ariel அட்டாக்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யுக்ரைன் மேலே ரஷ்யா இது வரைக்கும் பண்ணதுலேயே இப்போ பண்ண அட்டாக்னு சொல்லலாங்க. என்ன அடின்றீங்க, கிட்டத்தட்ட எழுநூற்று இருபத்தி எட்டு ட்ரோன்ஸு, பதிமூணு மிசைல்ஸு, அதில் க்ரூஸ் மிசைல்ஸ், பேலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாமே அடங்கி ஒரு பதிமூணு மிசைல்ஸு. இது எல்லாத்தையும் ஓவர் நைட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க யுக்ரைன் மேலே. சரியான அடி. அதுவும் டார்கெட் பண்ணியிருக்க இடம் எது தெரியுமா? யுக்ரைனோட லோட்ஸ்க்கு பகுதி. ஆக்சுவலாக இது போலந்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க பகுதி வேற, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேட்டோ இருக்குல்ல, அதில் மெம்பர் கண்ட்ரி தான் இந்த போலந்து. ஸோ இப்போ நேட்டோ படம் அங்கே இருக்கிறது அலர்ட்டில் இருக்குது. இந்த ரஷ்யா இது வரைக்கும் அடிக்கிறாங்க, மிஸ் ஆகி எதனா ஏவுகணை நம்ம மேலே விழுந்துருமோன்னு அவங்க கொஞ்சம் பதட்டத்தில் இருக்காங்க. நேட்டோவையே பதட்டப்பட வைக்கிறோன்னா ஒரே ஆள் புட்டினால் தான் முடியும் போல இருக்குங்க. இதில் சில சிவிலியன்ஸ் கொல்லப்பட்டிருக்கலாம்னு தகவல் வெளியாக இருக்குது ரஷ்யாவோட இந்த அட்டாக்ல. இன்னொரு பக்கம் யுக்ரைனும் சும்மா இல்லை, அவங்க ஹிட் பேக் பண்ணியிருக்காங்க, திரும்பி அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களோட அடியில் மூணு பேர் கொல்லப்பட்டிருக்கிறதா ரஷ்யா தரப்புல செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதில் ஐந்து வயசு குழந்தை ஒன்று இருக்கிறதாவும் அவங்க செய்தி ஊடகங்களை செய்தி பிரசுரிச்சிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் ரெண்டு தரப்பு பண்ணுறதை சரின்னுலாம் சொல்ல முடியாதுங்க. பொதுமக்கள் உயிரை எந்த தரப்பு எடுத்தாலும் தப்பு தப்பு தான். அது ரஷ்யா பண்ணாலும் தப்பு தான், யுக்ரைன் பண்ணாலும் தப்பு தான். யுக்ரைன் இப்போ அடிச்சிருக்க அடி இருக்குல்ல, அது இந்த கர்ஸ்க்கு பார்டரில் விழுந்திருக்க அடி. ஸோ இந்த கர்ஸ்க்கை யுக்ரைன் கடைசி வரைக்கும் விடவே விடாது போல இருக்கு. ஏன்னா இப்போ வெளியாட்டிருக்க தகவல் ஒன்றுன்னு அப்படிதான் இருக்குது. அதை பற்றியே போக போக சொல்கிறேன். ஜெலன்ஸ்கி யுக்ரைன் அதிபர் என்ன சொல்லியிருக்கா அப்படி, clear evidence found in drone ரெக்குன்னு சொல்கிறாருங்க. அதாவது இந்த ட்ரோன்ஸை ரஷ்யா யுக்ரைன் மேலே இப்போ லான்ச் பண்ணுச்சுல, இந்த ட்ரோன்ஸை நாங்கள் சுட்டு வீழ்த்தின பிற்பாடு அதை எடுத்து நாங்கள் சேகரித்து ஆய்வுக்கு உட்படுத்தணும். அப்போது ஷஹெத் வகையிலான ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதுதான் இதுன்றது கன்ஃபார்ம் ஆகுது. இதை ஈரான் தான் ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனால் இந்த முறை ஈரான் ப்ரொடியூஸ் பண்ண இந்த ட்ரோன்ஸை ரஷ்யா சைனா வழியாக பெற்று இருக்கு. ஸோ சைனா எப்படி ஈரான் ட்ரோன்ஸை ரஷ்யா கொடுத்து ரஷ்யா அதை எங்கள் படைகளுக்கு எதிராகவும் எங்கள் சிவிலியன்ஸ் மேலே எதிராகவும் பயன்படுத்தலாம். அப்போ இதில் நம்ம ஈரான் ரஷ்யா இதை தவிர்த்து சைனாக்கு பெரிய அடி கொடுக்கணும்னு இவர் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ப்ரோ அடினா சைனா மேலே தான் பாம்பு போட போறான்னு கேட்டிங்கன்னா அந்த முட்டாள்தனத்தில் இவங்க பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பேக் ஃபயர்னு அவங்களுக்கே நல்லா தெரியும். இந்த அமெரிக்கா சைனா மேலே முடிஞ்ச அளவுக்கு தடைகளை கொண்டு வரணும்னு சொல்லி கேட்குறாரு. இந்த சைனாவோட கம்பெனிஸ் இருக்குல்ல, ட்ரோன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, அவங்க மேலே தடைகளை கொண்டு வான்னு இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் சொல்லலாம் அமெரிக்கா ஒன்றே கேட்டுருமா? கேட்டால் இவங்களுக்கே முதல்ல ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களா? அதான் அமெரிக்கா தாங்கி தாங்கி இப்போ தான் புட்டின் மேலே இருக்க கோவத்தில் ட்ரம்ப் ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, அது யுக்ரைனுக்கு ரொம்ப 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 கிரிட்டிக்கல். இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே அதுதான். ஸோ எங்களுக்கு அர்ஜென்ட்டாக இப்போது யூஎஸ் பேட்ரியாட் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வேணும்னு இவர் அடம்பிடிக்க ஆரம்பிச்சார் திரும்பவும். ஒரு உண்மையை சொல்லட்டுமா, இந்த பேட்ரியாட் மிசைல்ஸ் அமெரிக்க இராணுவத்துக்கே போதுமான அளவு இருக்கா இல்லையான்னு தெரியல. அந்தளவுக்கு ஒரு கொலகுத்தான விஷயம் ஓடிட்டு இருக்கு. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்குள்ளே இவர் இதை வேற கேட்டிருக்காப்புல. சரி ரைட் விடுங்க. ஏற்கனவே யுக்ரைன் இராணுவத்தில் வெப்பன்ஸ் ஷார்ட்டேஜ், போதிய அளவுக்கு வெப்பன்ஸ் கையிருப்பில் இல்லை. இதில் வேற ஜெலன்ஸ்கி இப்போ என்ன தெரியுமா விரும்பிட்டு இருக்காராம், நாம் எப்படியாவது ரஷ்யாவோட முக்கியமான பகுதிக்குள்ளே இன்வைட் பண்ணுவோம், அங்கே ஊடுருவோம். அந்த ரெண்டு பகுதியை இப்போ அவங்க கை காட்டுறது, ஒன்று கர்ஸ்க்கு, இன்னொன்று பெல்கராடு. ஏற்கனவே கர்ஸ்குள்ள யுக்ரைன் அதிபர் அவ்வளோ படை வீரர்களை அனுப்பி கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்த்துருந்தோம். அந்த வீரர்களுக்கே தெரியாமல் ஒரு அனுப்பிச்சதாக தான் செய்திகள் வெளியாச்சு. அதாவது இது போல் இன்வைட் பண்ணுறது சொல்லியே அனுப்பாமல் அவங்கள பாட்டுன்னு அனுப்பிச்சு விட்ருக்காங்களாம். இது போல விஷயம் ஒன்று ஒன்று வெளியே வந்துச்சு. இப்போ திரும்ப வேற அந்த பகுதிக்கு இவர் அனுப்புறாருன்னா சோல்ஜர்ஸை யோசிச்சு பாருங்க. அது பெல்கிராட்குள்ளேயே அனுப்பி விட்றாருன்னா பாவம் அந்த சோல்ஜர்ஸு. இந்த ரெண்டு பகுதிக்கு சேர்த்து மட்டுமே கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் சோல்ஜர்ஸ் தேவைப்படும் அவங்க இன்வைட் பண்ணணும் அப்படின்னா. அப்படி உள்ளே போகிற எழுபத்தி ஆறாயிரம் பேரும் உயிரோடு வெளியே வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ரஷ்யா முன்ன மாதிரில ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கு இப்போ. அப்படி உள்ளே போகிற ஒவ்வொருத்தரும் அவங்க தீர்த்து கட்ட ஆரம்பிச்சா இந்த உலகம் மிகப்பெரிய படுகொலையை பார்க்க நேரிடும். யுக்ரைன் இனிஷியேட் பண்ணுற விஷயத்த ரஷ்யா முடிச்சு வச்சதும் ரஷ்யா தான் வில்லனாகவும் தெரியும். என்ன சொல்ல வரோம் புரியுதா? இதை நோக்கி போயிடக்கூடாது. ஜெலன்ஸ்கி இந்த வேலையை பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போங்க. இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் சோஷியாலஜி இவங்க இப்போ ஒரு ஷாக்கிங்கான சர்வே முடிவை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நிலைமை இப்படியே போச்சுன்னா, அதாவது யுக்ரைன் ரஷ்யா கிட்ட இப்படியே அடி வாங்கிட்டு இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷத்துக்குள்ள யுக்ரைன் முழுக்கவும் எம்டி நேஷனாக இருக்குன்றாங்க. அதாவது கட்டடங்கள் எதுவுமே வானளாவில் உயர்ந்து நிற்காது, எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இங்கே இருக்காது. ஒரு சமதளமாக ஒரு நாடு இருந்தால் எப்படி இருக்கும், அது போல ஒரு தோற்றத்தை ரஷ்யா கண்டிப்பாக ஏற்று இப்படியே அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா ஸோ யுக்ரைன் இந்த வார சீக்கிரம் கன்க்ளூட் பண்ணுறது நல்லதுன்ற மாதிரி தான் அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இதைத்தான் உலகம் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஜெலன்ஸ்கி அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டை பேஸ் பண்ணி விளாடிமிர் புட்டின் கிட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மூன்று முறை ஃபோனில் பேசினார். ஆனால் அந்த மூன்று முறை அவருக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சிச்சு. அதை அவரே ஓப்பனாக அக்னாலேஜ் பண்ணியிருந்தார் ட்ரம்ப் அவர்களும். இதில் இப்போ அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, அதுவும் விளாடிமிர் புட்டினை எந்த அளவுக்கு தரக்குறைவாக பேச முடியுமோ பேசி வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி சொன்னார் பாருங்க, விளாடிமிர் புட்டின்லாம் அவ்வளோ நல்ல மனுஷனாக இருந்தாப்புல, அவ்வளோ ஜீனியஸு, நான்லாம் முன்னாடி அதிபராக இருந்தப்பெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் டைம் அப்போலாம் அப்படி இருந்தோம் நாங்கள், நானாக அதிபராக இருந்திருந்தா அந்த சண்டையை வர விட்டுருக்க மாட்டேன், விளாடிமிர் புட்டின் கிட்ட பேசி நான் கன்வின்ஸ் பண்ணியிருப்பேன், அது இதுன்னு பேசின வாய் இப்போ எப்படி பேசுது? என்னென்ன சொல்கிறாப்புல, I am not happy with Vladimir புட்டின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கொலைகாரன் அப்படின்றார். அவ்வளோ மக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கவரை நான் எப்படி பெருசாக பார்க்க முடியும், புட்டின் ஒரு கொலைகாரன்றாரு. அவரு ரெண்டு நாடுகளோட சோல்ஜர்ஸ் உயிர் பிரியவும் காரணமாக இருக்கிறதா சொல்றாரு. அதாவது போ சண்டை போடு அப்படின்னு russian சோல்ஜர்ஸை அனுப்பி விடுறாரு. இந்த russian சோல்ஜர்ஸை யுக்ரைன் சோல்ஜர்ஸ் எதிர்க்கிறாங்கன்னா அவங்கள கொல்லப்படுறாங்க பார்த்தீங்களா? ஸோ ரெண்டு தரப்புலையும் ராணுவ வீரர்கள் உயிரிழக்க விளாடிமிர் புட்டின் தான் காரணம்.
நாங்கள் ஏற்கனவே Russia மேலே அவ்வளோ தடைகளை விதிச்சிருக்கோம், இதை இன்னும் டைட்டாக போகிறோன்னு சொல்லியிருக்காருங்க. யார்? ட்ரம்ப்பு. இதுக்கு முன்னாடி போட்ட சாங்ஷன்ஸை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான சாங்ஷன்ஸ் இதுக்கப்புறம் Russia ஃபேஸ் பண்ணோம். நான் ஹியூமன் பீயிங் ரைட்ஸை மதிக்கிறவங்க. யார்? ட்ரம்ப் சொல்கிறாப்புல ஹியூமன் பீயிங்ஸ் ரைட்ஸை மதிக்கிறவன். ஆனால் புட்டின் அப்படி பண்ணுறதே இல்லை. அவ்வளோ மக்கள் உயிரிழக்க காரணமாக இருக்க அந்த நபர் எப்படி எப்படின்ற மாதிரி பேச்சு வாக்கில் லாட் புல் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிற அந்த வார்த்தை த்ரோன் அட் யூஎஸ் பை புட்டின்னு சொல்லிட்டாருங்க. வார்த்தை ஒரு மாதிரி பயன்படுத்திருக்காருல. ஓகே, இந்த வார்த்தைகள் செய்தி ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டதும் Russia செம அப்செட்டு. Russia இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? வார்த்தைகளை அளந்து பேசுங்க ட்ரம்ப்னு சொல்லியிருக்காங்க. பகிரங்க எச்சரிக்கை. நீங்கள் எங்கள் நாட்டோட அதிபர் விளாடிமிர் புட்டினை இது போல் இன்சல்ட் பண்ணுறீங்களா, இதை பார்த்துட்டு எங்களால் சும்மாலாம் இருக்க முடியாது, ரெஸ்பெக்டாக பேசுங்க, அவர் எங்கள் கண்ட்ரியோட லீடரு. நாங்கள் இன்னும் அமெரிக்கா கிட்ட நட்புறவை பேணதான் விரும்புகிறோம். ரஷ்யாவை சொல்லுது, பேச்சுவார்த்தை நடத்துவோம், அமைதியாக போவோம், சுமூகமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் ட்ரம்ப் பேசுகிற வார்த்தைகள் இருக்குல்ல, அது எங்களோட தாட் ப்ராசஸே ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணுற போல இருக்கு. கடைசி வரைக்கும் Russia வர்சஸ் அமெரிக்கானர் வச்சிருக்கிறத பார்க்குற மாதிரி தான் இது இருக்குன்ற மாதிரி ரஷ்யாவே சொல்லுது. அவர் ஒழுங்காக இனிமேல் வேர்ட்ஸை கையாளணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு? Russia. கிரெம்லின் மாளிகை சைட்லேருந்து அவங்க வெளியிட்டிருக்க ஸ்டேட்மெண்ட் இது. இதெல்லாம் பார்க்குறப்ப அமெரிக்கா Russia மேலே பாம்பு போட்டிருப்பா. ஏன்னா ட்ரம்ப் ரொம்ப ரொம்ப பொல்லாதவர்ப்பா, கோவக்காரரு. கண்டிப்பாக இது போல் ரஷ்யாவோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் அவர் இதை பண்ணுவார்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ஈரான் மேலே வேணால் பண்ண முடியும், Russia மேலே நினச்சி கூட பார்க்க முடியாது. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வழக்கம் போல் அமெரிக்கா தலைமையில் ரஷ்யாவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்களா? இதில் இப்போ ஒரு விஷயங்க, உலகம் முழுக்க திரும்பவும் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு இன்சிடெண்ட்டை பற்றி பேச வச்சிருக்கு. அதாவது ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகுது அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு மனசு தேறலாம், சரி விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு. ஆனால் யாரோ சுட்டு அந்த விமானம் அதுக்கப்புறம் கீழே விழுந்து இரநூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்கன்னா அதை நம்ம எப்படிங்க விதின்னு சொல்ல முடியும்? இந்த விஷயம் சார்ந்து ஒரு கோர்ட்டு ரஷ்யாவை கை காமிச்சிருக்கு, நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. அது என்னன்னு சொல்லிடுறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஜூலை பதினேழாம் தேதி Malaysia airlines flight M H seventeen, அந்த மலேசிய விமானம் கிடையாது மாயமானது, இது வேற ஓகேவா, mh seventeen இது. இது என்ன ரகத்திலான விமானம்னா Boeing Boeing triple seven two H six E R. இந்த விமானம் நெதர்லாண்ட்ஸ்லேருந்து கிளம்பி Malaysia நோக்கி போயிட்டு இருந்துச்சு. இதில் கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி மூணு பேசஞ்சர்ஸு, க்ரூ மெம்பர்ஸ் பதினஞ்சு பேர், ஒட்டு மொத்தமாக இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பேர் பயணப்பட்டாங்க. ஸோ முந்நூறு பேருக்கு ரெண்டு பேர் கம்மி, அவ்வளோதான், இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர். இது ஈஸ்டர்ன் யுக்ரைன் இருக்குல்ல, அந்த வான் பரப்பில் பறந்துக்கிட்டே இருந்திருக்குங்க இந்த விமானம். அந்த டைமில் சடனாக கிராஷ் ஆகுது, விமானம் கிராஷ் ஆகுது.
Russia வை பின்புலமாக கொண்ட ஒரு ஃபோர்ஸ் இவங்க தான் இந்த விமானத்தை அடிச்சிருக்காங்கன்னு ஒரு பெரும் குற்றச்சாட்டு அப்பயே சுமத்தப்பட்டுச்சு. The Buk nine M thirty eight surface to air missiles இந்த வெப்பனை வச்சு தான் அடிச்சிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இதில் என்ன கொடுமைனா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பேரும் செத்தே போயிட்டாங்க, ஒருத்தர் கூட இதில் உயிர் பிழைக்கல. இந்த குற்றச்சாட்டுகள் அப்போ எழுந்துச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இப்போ ஒரு கோர்ட்டில் வந்திருக்குங்க, தீர்ப்பாகவே வந்திருக்கு. இசிஹெச்ஆர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது European court of human rights, மனித உரிமைகளுக்கான ஐரோப்பிய நீதிமன்றம். இதில் இந்த வழக்கு சார்ந்த விசாரணை ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. அந்த விசாரணை முடிஞ்ச கையோடு இவங்க Russia வை தான் கை காட்டுறாங்க, நீங்கள் தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு. அதாவது ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸ் இருக்குல்ல, இது உலகத்தில் வேற எந்த நாடும் இந்த அளவுக்கு பண்ணுற மாதிரி தெரில, Russia அளவுக்கு. யுக்ரைனில் அவ்வளோ பேரை கொன்று குவிச்சிட்டு இருக்கீங்க, மனித உரிமைகளை மீறிக்கிட்டு இருக்கீங்க. இதில் ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த எம்ஹெச் செவன்டீனை அடிச்சு காலி பண்ணீங்களே, அதுவும் அடங்குன்றாங்க. ஸோ கோர்ட்டை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுது நீங்கள் தான் அடிச்சிங்கன்னு. Russia வோட ப்ராக்ஸி குரூப் இருக்குல்ல, அவங்க வந்து இந்த எம்ஹெச் செவன்டீனை அடிச்சிருக்காங்க. அந்த ப்ராக்ஸி குரூப் அடித்தாலும் அதுக்கு முழு ரெஸ்பான்சிபிளும் Russia மட்டும் தான் ஏற்றுக்கணும்னு இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த சொன்ன கையோடு கிரெம்ளின் மாளிகையிலிருந்து ஒரு மறுப்பு அறிக்கை வெளியாச்சுங்க. யாரை நாங்கள் அடிச்சோமா, நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன எவிடன்ஸ்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ Russia பொறுத்த வரைக்கும் இதை மறுக்கிறாங்க. ஆனால் இந்த யூரோப்பியன் கோர்ட் நீங்கள் தான் அடிச்சிங்கன்னு கங்கணம் கட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இவங்களா சொல்கிறாங்களா, சொல்ல வைக்கப்படுறாங்களான்றதை மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். மக்களே, நாமளாக சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு மலைகள் இருக்குல்ல, அதான் அமெரிக்கா, Russia. மற்ற நாடுகள் மோதுறது வேறங்க. ஆனால் இந்த ரெண்டு மலைகள் மோதுற நிலைமை வந்துச்சுன்னா அதுதான் இந்த பூமியோட கிளைமேக்ஸாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். இது என்ன ஆகும் தெரியுமா? ஏதோ ரெண்டு நாடுங்க சண்டை போடுது, நமக்கு என்ன அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது போல நாடுகள் உரண்டை இழுத்து பிரச்சனையை பெருசாக்கி இந்த இஸ்ரேல் வர்சஸ் ஈரான் மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்ட் இந்த நாடுகளுக்குள்ள முளைச்சிது, உலக நாடுகள் எல்லாமே அமைதி இழந்துட்டு நிற்கணும். நம்ம ட்ரேடு ஒன்று நம்ம நாட்டுக்குள்ளே எல்லா விஷயங்களும் பண்ணிக்கிட்டு கிடையாது, வெளிநாடுகள் சார்ந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் Russia கிட்ட இருந்து எண்ணெய் நம்ம அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம், இதை மறந்துடாதீங்க. ஸோ இந்த இஷ்யூ பெருசாக மாறாமல் இருக்கணும்னா முதல்ல அந்த மனுஷன் வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். யார்? Donald Trump. வார்த்தைகளை பார்த்து விடணும். இந்த மனுஷன் பேச்சில் பெருசாக எதுவும் காட்ட மாட்டாப்புல, ஆனால் ஆனால் செயலில் ஒரு வழியாக்கி விட்டு போயிடுவார். ரெண்டு எதிரும் புதிரமாக இருந்தாலும் இந்த ரெண்டு தலைகளும் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் உலக அமைதி நிற்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பஞ்சாயத்து பண்ணுறவங்களே பஞ்சாயத்தில் சிக்கினாங்க, பிரச்சனை பெருசாகவும் இங்கே இருக்க எல்லா லோக்கல் மக்கள் வரைக்கும் பாதிக்கப்படும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.